இன்றைக்கி வந்து ஒரு குக்கிங் vlog தான் பார்க்க போகிறோம். Welcome to Sherin's கிச்சன்லாம் கிடையாது. இன்றைக்கி குக்கிங் vlog தான் நமக்கு ஷெரின்ஸ் கிச்சனில் பார்க்க போகிறோம். அதுவும் சமையலை வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிறதே கிடையாது. காரணம் என்ன தெரியுங்களா? இதே meen kulambu, இதே meen varuval நிறைய டைம் நம்ம செஞ்சுருக்கோம். சரி, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு இந்த மீன் வந்து எங்கே வாங்கிட்டு வந்தேன் அப்படின்றத காட்டுறது, எப்படி வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்களும் இதே போல் நீங்கள் வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஒருவேளை இது வாங்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ அதுதான். இப்போ முதல்ல மசாலா வதக்கி நான் வந்து ஆற வச்சு விட்டுறேன். அதுக்கப்புறமா மற்றது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மசால் வந்து வதக்கிக்கிடுவோம். ஏன்னா இந்த மசால் உங்களுக்கே போர் அடிச்சிடும். என்ன இந்த அக்கா எப்போ பாரு meen kulambu. ஏன்னா எங்களுக்கு எங்கள் வீட்டில் இந்த மாதிரி meen kulambu செஞ்சால் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். அதுக்காக தான் நான் ஒரே மாதிரி meen kulambu செய்கிறேன். பொதுவாகவே நம்ம வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னா meen kulambu ஏதாவது ஒரு குழம்பு செஞ்சோன்னா அது ஒரே மெத்தடில் தான் செய்வோம். ஏன்னா பல மெத்தடில் செஞ்சோம்னா நம்ம வீட்டாளுங்களுக்கு இறங்காது. அதனால சரி செய்கிற மாதிரியே செஞ்சிட்டோம்னா அந்த மீன் காலி ஆயிருமே அப்படின்றதுக்காக தான் செய்கிறது. மசால் பாருங்கள் நல்லா வதங்கியிருக்கு. ஆற வச்சுருவோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து மீனுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கலந்து எடுத்திருக்கேன். ஒரு 10 மீன். மீதி இருக்கிற எல்லா மீனையும் பார்த்தீங்கன்னா மசாலா தடவி வச்சிட்டேன். இந்த அஸ்பக்குக்கு இப்போ வந்து மத்தி மீன் தான் ரொம்ப விரும்பி கேட்குறான். அதனால அவனுக்காக வாங்கிட்டு வந்தேன்னு கூட வச்சுக்கலாம். இன்னொருத்திக்கு வந்து புகையும். அஸ்மாவுக்கு வந்து ஓ அவனுக்குன்னா இவங்க வாங்கிட்டு வந்து தருவாங்களா, அப்போ நமக்கு ஒன்றும் வாங்கி தர மாட்டாங்களா அப்படின்னு கேட்குற சமயத்தில் அவங்களுக்கு 2 நண்டை வாங்கி கொடுத்து வாயடைச்சிடணும் நம்ம. அந்த அங்கே நண்டை கழுவி வச்சுருக்கேன். ஒரு 2 நண்டு. ஏன்னா ரொம்ப சளி, நெஞ்சு சளி பிடிச்சி இங்கே தொண்டையிலேருந்து நெஞ்சு வரைக்கும் அப்படியே எரியுதாமா, அது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த சிவாவுக்கும் அஸ்மாவுக்கும் ஓவர் நெஞ்சு சளி பிடிச்சிருக்கு. ஆளுக்கு ஒரு நண்டுன்னு கணக்கு வச்சு மாமா வாங்கிட்டு வந்திருக்காங்க. அரை கிலோ நண்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் அரை கிலோ ரெண்டே நண்டு தான் நின்றுருக்குமோ என்னமோ தெரியல. ஆனாலும் அது அரை கிலோ மாதிரி எனக்கு தெரியல. ரெண்டே நண்டு, ஆளுக்கு ஒரு நண்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே நண்டு கணக்கு பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அதை தான் இப்போ கொஞ்சம் வறுவல் பண்ணுறதுக்கு தான் வெங்காயம்லாம் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். அவங்களுக்கு அந்த வறுவல் கொடுத்துட்டு மீன் வந்து சாயங்காலமாக தான் பொரிப்பேன். அஸ்பக் வந்ததுக்கப்புறமா பொரிச்சுக்கலாம். meen kulambu வந்து எனக்கு இப்போ பண்ண போகிறேன். இதுதான் இப்போ வந்து நம்ம சமையல் அரிசி ஊற வச்சுருக்கேன். அப்படி அப்படியே போயிட்டுருக்கு. நண்டு ஒரு பக்கம் நல்லா கொதிக்குது, ஒரு பக்கம் meen குழம்பையே தாளித்து விட்டாச்சு. இப்போ நண்டு வந்து வேகுது. நல்லா சவுண்டு பார்த்தீங்களா எப்படி கேட்குது. மீன் வந்து நான் கேரளாவிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். இங்கே மீன் வாங்கலை அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்னோம் இல்லையா. நாங்கள் எப்போயா கேரளா போனோன்னா, அடிக்கடி போனோன்னா கேரளா கடலுக்கு தான் நாங்கள் போவோம் மேக்ஸிமம். கடலுக்கு போனோம்னா கடல் பக்கத்தில் பார்த்திங்கன்னா அப்போ தான் மீன் பிடிச்சிட்டு வந்து அங்கே வந்து விற்றுட்ருப்பாங்களா, அந்த மாதிரி நாங்கள் வந்து மீன் வாங்கிட்டு வர பழக்கம் எங்களுக்கு இருக்குது. அதனால நான் எப்படி மீன் வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கவர் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். அதாவது ரீயூசபிள் தெர்மிக் பேக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூலு மாலில் தான் வாங்கினேன். அங்கே எப்படி எந்த இடத்துல இருக்குன்னா அந்த லூலுவில் அந்த மீன் கறியெல்லாம் சேல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அங்கே போனீங்கன்னா அங்கே கவரில் தொங்க இந்த பேக் எதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தா அது வந்து தெர்மிக் பேக்காக இருந்துச்சு. சரி இது வாங்குவோம், நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். அது வந்து முன்னாடியே நான் ஏன் சொல்லலை அப்படின்னா, இதை நம்ம வாங்கிட்டு வந்து நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு வீடியோவில் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். சரி நேற்று தான் இதை வந்து ஃபஸ்ட் டைம் மீன் வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் கேரளா போய், இப்போ தான் மீன் வாங்கிட்டு வந்தேன். இரு நான் பார்த்துட்டு வந்துடுறேன், அடி பிடிச்சிட போகுது. நேற்று தான் பார்த்தீங்கன்னா மீன் வந்து வாங்கிட்டு வந்தோம். இந்த பேக் எவ்வளோன்னு முதல்ல சொல்லிடுறேன். இது வந்து 199 ரூபா, அதாவது 200 ரூபா கிட்ட நான் அந்த பேக் வாங்கினேன். நல்ல மீன் வாங்கி அவங்கக்கிட்டே நான் சொல்லிட்டேன், இது நாங்கள் கோயம்புத்தூருக்கு எடுத்துகிட்டு போனோம், அதனால கவர் போட்டு நல்லா பேக் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஃப்ரெஷ் மீன் தான், எதுவுமே ஆகாதுன்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு கவரில் மீன் போட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் ஐஸ் கட்டியெல்லாம் போட்டு 2 கவர் போட்டு கட்டி கொடுத்தாங்க. நாங்கள் இந்த கவரில் வச்சுட்டோம். இந்த கவரில் வச்சுட்டு நல்லா சீல் பண்ணுற மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா அமுத்தி அந்த காற்று வெளியே போகாத அளவுக்கு நல்லா அடித்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வீட்டில் வந்து நான் வீட்டுக்கு வர்றப்போ சாயங்காலம் 5 மணிக்கு வாங்கினோம். நாங்கள் வீட்டுக்கு வர்றப்ப பார்த்தீங்கன்னா நைட் 10:30 ஆயிடுச்சு. 10:30 வரைக்கும் நான் வீட்டில் வந்து அந்த மீன் எப்படி இருக்குமோ எப்படி இருக்குமோன்னு யோசிச்சுட்டே வந்தேன். வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா எனக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம போட்டிருந்த ஐஸ் கட்டி அப்படியே இருந்துச்சு. உங்களுக்கு அந்த டைமில் வந்து எனக்கு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு தோணலை. டக்குன்னு வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டதுனால வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு தோணலை. அதனால சரி இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்கு. ஏன்னா ஏதாவது ஒரு லீவ்னால அப்படின்னா எல்லோரும் கடற்கரைக்கெல்லாம் போவீங்க வருவீங்க. கேரளாவை பொறுத்த வரைக்கும் மீனெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம ஊரில் தான் 2 நாள் 3 நாள் மீனெல்லாம் வரும். அதனால கேரளாவுக்கு போனீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். அப்படி வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து இந்த கவர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கவர் வாங்கிட்டு நீங்கள் மீன் வாங்கிட்டு வந்தீங்கன்னா, நான் யோசித்தேன் எப்படின்னா 5 மணி 5.5 மணி நேரம் நம்ம ட்ராவல் பண்ணி சாப்பிட்ட டைமு ட்ராவல் டைம் இதெல்லாம் சேர்த்து எங்களுக்கு 5.5 மணி நேரம் ஆச்சு. 5.5 மணி நேரம் 5.75 மணி நேரம்னே வச்சுக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட 6 மணி நேரம்னே வச்சுக்கலாம். அந்த மாதிரி அவ்வளோ நேரத்துக்கும் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. புதுசாக நம்ம எப்படி வாங்கினோமோ அந்த மாதிரி அப்படியே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. மீன் கெட்டு போகலை. அதாவது இந்த மாதிரி ஒரு பழைய மீன் ஆச்சுன்னா மீனை தொட்டால் ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகும் பாருங்க, அந்த மாதிரிலாம் இல்லை. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த கவர் வந்து ரொம்ப ஒர்த்தான கவர் தான். கண்டிப்பாக 8 மணி நேரம் கூட நமக்கு தாங்கும். கோயம்புத்தூரில் இருக்கவங்களாம் நிறைய பேர் போவீங்க கடற்கரைக்கு. அப்போ உங்களுக்கு மீன் கிடைச்ச வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த கவர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கவரை நம்ம கார்லேயே எப்பயுமே காரில் சீட்டில் மடித்து உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம போகிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு கவர் தான் இந்த பேக். இது ஹாட் அண்ட் கோல்டு பார்த்தீங்கன்னா ஹவர்ஸ் அண்ட் ஹவர்ஸ்னே போட்டிருக்கு. எவ்வளோ மணி நேரம் வேணாலும் கூலிங்காகவும் இருக்குமா, ஹீட்டாக இருக்கும். ஹீட் இருக்கணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. ஆனால் கூலிங்காக இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம மீன் கறி எதுனா நமக்கு எங்கேயா கிடைக்கிறப்போ வாங்கிட்டு வர்றதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கறி கூட நம்ம எங்கேயாவது ஊர்லேருந்து இந்த குர்பானிலாம் கொடுப்பாங்க, அப்போ ஊர்லேருந்து வருவோம், அப்போ கறி எடுத்துகிட்டு வரணும். அப்படி இருந்தால் கூட இந்த கவர் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்களா. அதனால் எனக்கு இந்த கவர் ரொம்ப பிடிச்சது. நீங்களும் வேணும்னா இந்த கவர் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த கவர் வச்சு யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இனிமேல் நான் வாங்கிக்கிறேன், வாங்கி வச்சுட்டா நமக்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நண்டில் வந்து தண்ணி பூரா வத்திருச்சு. மிளகுத்தூளை போட்டு இறக்கி வச்சுருவோம். அவ்வளோதான், நண்டு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கேன் நண்டு ரெசிபி, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நல்லா மீன் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட குழம்பு கொதிக்குது. அதில் வந்து நம்ம மீன் போட்டு ஸ்லிப் ஆயிடுச்சு. மீனை போட்டு விட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சோம்னா இதுவும் சரியாயிரும், ஸ்டீமும் இறங்கிரும். கரெக்டாக எடுத்து சாப்பிட்ற வேலை தான். இவங்களாம் நண்டு சாப்பிடுவாங்களாமா, நான் மட்டும் meen kulambu மட்டும் சாப்பிடணுமா? நானும் தான் பொரிய பண்ணி சாப்பிட போகிறேன், மீன் வறுக்க போகிறேன். நான் கூட சாயங்காலம் வறுத்துக்கலான்னு பார்த்தேன், ஆனாலும் இவங்க திங்கிறப்ப நம்ம மட்டும் சும்மா இருக்கலாமா அப்படின்ற ஒரு மைண்ட் வந்துருச்சு. இப்போ நான் மீன் வறுக்க போகிறேன். அப்போ நீங்கள் meen kulambu ஊற்றிக்க மாட்டீங்களா? அப்போ பரவாயில்ல, நான் மீன் எக்ஸ்ட்ரா மீன் சாப்பிட்றேன், தப்பு இல்லை, தப்பு இல்லை. இல்லை எதுவுமே சாப்பிட்ற விஷயத்தில் தப்பே கிடையாது. சாப்பிட்டுக்குவோம், பிடிச்சதை சாப்பிடுவோம். நண்டு முடிஞ்சு, meen kulambu முடிஞ்சிச்சு. இப்போ மீன் வந்து கடைசியாக வறுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி எல்லாருக்கும் மொறு மொறுன்னு பொரிச்சு கொடுத்தா தான் நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி அவங்க பாட்டு சாப்பிடுவாங்க. மீனாக இருந்தாலும் பொரிச்சு வச்சிட்டோம்னா போதும், அடுத்து சாப்பாட்டுக்கு மீன் இருக்குமானா இருக்காது. அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குமா, எடுத்து சாப்பிட்ருவாங்க. அது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இந்த மற்ற அந்த துண்டு மீனுங்களை விட மத்தி மீன் நம்ம வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் மத்தி meen varuval பண்ணிட்டாலே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு. சூப்பா, என்ன ஒரு meen kulambu, சூப்பராக 2 meen varuval, அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. அருமையான லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி meen குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சாச்சு. இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். நண்டு வந்து அவங்க ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் வந்து இப்போ வந்து சாப்பிட போகிறேன். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்கள் எதை கேரளாவோ எந்த ஊருக்கு வேணால் நீங்கள் போங்க, ட்ராவலில் இந்த பேக் நான் வாங்கின மாதிரி இந்த பேக் இருந்ததுன்னா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அங்கேருந்து ஐயோ ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கிட்டு வர முடியலையே அப்படிங்கிற ஃபீலே நமக்கு வராது. நம்மளும் டக்குன்னு மீன் வாங்கிட்டு வந்து அடுத்த நாள் செய்யலாம், சூப்பராக செய்யலாம். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.